ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 11ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். கர்த்தர் நீதிமானை சோதித்தறிகிறார். ஆம் பிரியமானவர்களே, சோதித்த பின் நாம் பொன்னாக விளங்கும்படியே ஆண்டவர் நமக்கு சில வேளைகளில் சோதனைகளை அனுமதிக்கிறார். ஒருவரையும் அவர் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. அவர் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிற சோதனைகள் நம்மை துன்பப்படுத்துகிறதற்காகவோ வேதனைப்படுத்துகிறதற்காகவோ அல்ல, மாறாக நம்மை உயர்த்துவதற்காக, நம்மை மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக, நம்முடைய வாழ்க்கை ஒரு சாட்சியாக மாறும்படியாக, நாம் ஒரு முன் உதாரணமாய் எல்லாருக்கும் காணப்படும்படியாக சில வேளைகளில் ஆண்டவர் நீதிமானுக்கும் சோதனைகளை அனுமதிக்கிறார். யோபு பக்தன் இப்படி சொல்லுகிறார், நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். அப்படியே தான் நடந்தது. யோபு சோதிக்கப்பட்ட பிற்பாடு பொன்னாக விளங்கினான். இன்றும் யோபு பேசப்படுகிறான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நீதிமானை சோதித்தறிகிறார். நீதிமானுக்கு வருகிற சோதனைகள் அவன் வாழ்க்கையிலே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். வேதத்திலே ஆபிரகாமை குறித்து பார்க்கும் பொழுது கர்த்தர் ஆபிரகாமை சோதித்தார் என்று சொல்லப்படுகிறது. எப்படி? அவனுடைய ஒரே பேரான குமாரனை தனக்கு சர்வாங்க தகன பலியிடு என்று கேட்கிறார். ஆனாலும் ஆபிரகாம் எந்த முகச்சுளிப்பு இல்லாமல் தயங்காமல் தன் மகனை பலியாக கொண்டு செல்லும்போது அங்கே அவருடைய மகன் கேட்கிறான், தகப்பனை பலிக்கான ஆடு இல்லையே, பலிக்கான ஆட்டை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்று தன் மகனையே பலிபீடத்தில் கட்டி வைத்து கத்தியை ஓங்கும் பொழுது வானத்திலிருந்து சத்தம் உண்டானது. ஆபிரகாமே, பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதே, ஆண்டவர் நீ தேவனுக்கு பயந்திருக்கிறவர் என்பது இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்கிற அந்த வார்த்தை எல்லாரும் அறியும்படி வெளிப்பட்டது. கட்டப்பட்டிருந்த நிலைமையில் இருந்த ஈசாக்கும் அதை அறிந்து கொண்டான். பிற்பாடு ஆபிரகாம் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக அந்த எல்லை விட்டு திரும்பி வருகிறான். பாருங்கள், அவனுக்கு வந்த சோதனை, அவன் தேவனுக்கு பயந்திருக்கிறவன் என்று உலகமும் அறிந்து கொண்டது. அவனுடைய சொந்த மகனாகிய ஈசாக்கும் அறிந்து கொள்ளும்படி ஆண்டவர் செய்தார். அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாகவே திரும்பி வந்தான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நீதிமானை கர்த்தர் சோதித்து அறிகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு வருகிற சோதனை அவர்களை பொன்னாக விளங்க பண்ண, அவர்கள் வாழ்க்கையை இன்னும் மேம்படுத்த. ஒரு விசை தாவீது சவுலாலே துரத்தப்பட்டு கொண்டிருக்கிற வேளையிலே சவுலுக்கும் அவனுடைய ஜனங்களுக்கும் ஆண்டவர் அயர்ந்த நித்திரையை வர பண்ணினாராம். அப்பொழுது தாவீது கையிலே சவுல் ஒப்பு கொடுக்கப்படுகிறான். தாவீதோடு கூட இருந்த அபிசாய் என்கிற தேவனுடைய பிள்ளை சவுலை ஒரே குத்தாக குத்தி போட்டு விடலாமா என்று கேட்டபொழுது தாவீது சொல்லுகிறான், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் மேல் என் கையை போட மாட்டேன் என்று சொல்லி அந்த இடத்துல தவறு செய்யாமல் தன்னை காத்து கொள்ளுகிறான். பாருங்கள், நீதிமானாகிய தாவீது இந்த சோதனை மற்றவர்களுக்கு அவன் யார் என்பதை வெளிப்படுத்தினது. பிற்பாடு அவனுடைய சத்துருவாயிருந்த சவுலே, தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ ராஜாவாக இருப்பாய், மேன்மேலும் பலப்படுவாய் என்று ஆசீர்வதிக்கும்படி தேவன் அந்த காரியத்தின் முடிவிலே பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு வருகிற சோதனைகள் ஏதோ உங்களை கஷ்டப்படுத்துகிறதற்காக வருகிறது என்று எண்ணாமல் என்னை உயர்த்துவதற்காக தேவன் அனுமதித்திருக்கிறார் என்கிற எண்ணத்தோடு இந்த நாளை துவக்குங்கள். அவர் சோதித்த பின் நிச்சயம் நீங்கள் பொன்னாக விளங்குவீர்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, நீதிமானுக்கு வருகிற சோதனை அவனுக்கு மிகப்பெரிய உயர்வை கொண்டு வரும் என்கிற இந்த சத்தியத்தை இந்த காலை வேளையிலே வெளிப்படுத்தினபடினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். கேட்ட ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அனுமதிப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து முன்னேறி செல்ல உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சோதனையும் நல்லதுதான். ஆமேன்.